உலகின் மொழிகளுக்கெல்லாம் மூத்த மொழியான நம் தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்ட தமிழ் மக்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த வணக்கம். இன்று நாம் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் கதைகளில் தப்பவில்லை என்ற சிறுகதையினை கேட்கவிருக்கிறோம். யார் தப்பவில்லை, எதிலிருந்து தப்பவில்லை, எதுல மாட்டிக்கிட்டார் பார்ப்போம். முத்து அந்த ஏழை வீட்டுல ஒற்றை பிள்ளை. ஒற்றை பிள்ளைன்னா அந்த காலத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு வீட்டுல ஒரே ஒரு ஆண்மகன் தான் அவனை ஒற்றை பிள்ளைன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை, அந்த வீட்டுல வேற ஆண் பிள்ளையும் கிடையாது, பெண் பிள்ளையும் கிடையாது, ஒரே ஒரு குழந்தை தான். அந்த குழந்தை முத்து வளர்ந்து நல்ல வாலிபனாகி இருக்கிறான். அவனுக்கு திருமணம் முடிச்சிடணும் அப்படின்னு பெற்றோர் கனவு காண்றாங்க. முத்துவுக்கும் பருவ வயதுல அந்த ஆசை இல்லாமலா போச்சு. முத்துவுக்கும் ஒரு ஆசை இருந்தது, அவனுக்கும் ஒரு கனவு இருந்தது. அந்த கனவுல அவனுக்கு திருமணமும் நடந்தது. அந்த திருமணம் நடந்து அன்று முதலிரவும் நடந்தது. முதலிரவு காட்சிகள் கனவாக இருக்கும்போதே ஒரு சத்தம் முத்து எழுப்புது. எழுந்திருச்சு பார்க்கறான். பார்த்தா போலீஸ்காரவங்க, காவலர்கள் முத்தை பிடிச்சிட்டு போறாங்க. பண்ணையார கொலை பண்ணது நீதாண்டா அப்படின்னு சொல்லி அடிச்சு இழுத்துட்டு போறாங்க. ஏன் முத்துவை தேடி வந்த அந்த காவலர்கள் பிடிக்கணும்? அவங்க அப்பா அம்மா ஒண்ணுமே புரியல. ஏன் உத்தண்டி கோனார் வயல் வரப்பு அபகரிச்சாரே பண்ணையார், அதுக்காக அவன் வெட்டி இருக்க கூடாதா? சிவராம தங்கச்சி கிட்ட சில்மிஷம் பண்ணாரே பண்ணையார், அதனால கோபம் வந்து சிவராம வெட்டி இருக்க கூடாதா? அபின் வியாபாரத்துல கூட்டாளியா இருந்தனே துரப்பாண்டி, அவனை ஏமாத்தினாரே, ஏன் அவன் வெட்டி இருக்க கூடாதா? அவரோட நிலத்து ஓரமா குடிசை போட்டுட்டு இருந்தோம், எங்களை காலி பண்ண விட்டுட்டாரு, இந்த பகையில தான் போய் வெட்டிட்டான் முத்து அப்படின்னு சொல்லிட்டு என் பையனை மட்டுமா சந்தேகப்படணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவங்க அப்பா ரொம்ப வருத்தப்படுறாரு. அவன் ஒரு அழுக்கான ஒரு சிறை அறையில வந்து அடைக்கப்படுறான். மறுநாள் கோர்ட்ல ஆஜர்படுத்தப்பட்டு 15 நாள் ரிமாண்ட், நீதிமன்ற காவல்ல சப்ஜெயில்ல கிளை சிறைச்சாலையில அடைச்சிடுறாங்க. கிளை சிறைச்சாலை அடைச்சதுக்கு அப்புறம் அந்த உயரமான பெரிய பெரிய மதில்களை அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறான். இந்த மதில்கள் எல்லாம் உடைந்து போகக்கூடாதா, சுக்குநூறாயிடக்கூடாதா, இந்த மதில்ல ஒரு தொலையை போட்டுக்கிட்டு வந்து ஒரு வீரன் என்னை மீட்டுட்டு போயிடக்கூடாதா, இப்படிலாம் கனவு கண்டு கண்ணீரோட அந்த முத்து அந்த சிறையில காலத்தை கடத்துறான். ஆனா அவனுக்கு அங்கே ஒரே ஒரு ஆறுதல், அவனுக்கு கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு லாக்கப்ல சிறையில பெண் கைதிகள். அந்த காலத்துல பாருங்க, ஆண் கைதிகள் பெண் கைதிகள் ஒரே சிறைச்சாலையில வெவ்வேறு இடங்கள்ல அடைச்சிருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு அந்த நிலைமையெல்லாம் கிடையாது. அங்க பெண் கைதிகள் சிலர் இருக்கிறாங்க. அந்த இடத்துல தங்கத்துக்கு இணையான ஒரு பெயர் கொண்ட ஒரு பெண், பொண்ணுன்னு பேரு, அவ இருக்கிறா. அப்படி என்ன அவ குற்றம் செஞ்சிருக்கிறா? கள்ளச்சாராய வழக்கு. அதாவது என்ன பண்ண முடியும், அவங்க அப்பா அம்மா அந்த தொழில் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. கூட அதுக்கு மெயின் தரகரா இருக்கக்கூடிய குள்ளன் இருக்கிறாரு. அந்த குள்ளனுடைய ஆசைக்கு இணங்கலை அப்படின்றதுனால அவங்க அப்பா அம்மாவெல்லாம் விட்டுட்டு இந்த பொண்ணு மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து சிறைக்கு அனுப்பிடுறாங்க. இவளும் ரிமாண்ட் ஆகி ஜெயிலில் இருக்கிறா. அந்த பெண்ணை பார்த்தா இவன் கனவு கண்ட ஒரு பெண் மாதிரியே இருக்கிறா. இவன் கற்பனையில் இருந்தது. இவனோட பார்வை காதல் பார்வை, அவளும் காதல் பார்வை. சில நாட்கள்ல பார்க்க ஆரம்பிச்சிடுறா. ரெண்டு பேரும் கண்களாலேயே பேசிக்கிறாங்க. இவனுக்கு சிறையில இருந்த ஒரே ஒரு ஆறுதல் வந்து பொண்ணு மட்டும்தான். அதை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கொஞ்ச நாள்ல அவன் மேல எந்த குற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை செஞ்சிடறாங்க, போயிடுறா. ஆனா இவன் அங்கதான் இருக்கிறான், ஏன்னா வச்சிருக்கிறாங்க. அப்ப மற்றவர்கள்லாம் ஆறுதல் சொல்றாங்க, கவலைப்படாதப்பா, உண்மையிலுமே நீ எந்த தப்பும் பண்ணல, நிரபராதிகளுக்கெல்லாம் தண்டனைலாம் கண்டிப்பா கிடைக்கவே கிடைக்காது. சில சமயம் சாமர்த்தியமா குற்றவாளிகளே தப்பிச்சிடுறாங்க. நீ என்ன தப்பு பண்ண, நீ என்ன பாவம் பண்ண, உனக்கு என்ன தண்டனை கிடைக்க போகுது, எந்த விதமான தண்டனையும் உனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்றாங்க. அப்படின்னு அவன் அந்த இடத்துலயே இருக்கிறான். பார்த்தா சில நாட்கள்ல தீர்ப்பு வருது. பண்ணையார கொலை பண்ணது முத்துதான தீர்ப்பு வந்து அவனுக்கு ஆயுள் தண்டனை தரப்படுது. ஆயுள் தண்டனை கொடுத்து மத்திய சிறைக்கு அனுப்பப்படுறான். அந்த மத்திய சிறைக்கு போனதுக்கு அப்புறம் அங்க இருக்கிற கைதிகள்லாம் ஆறுதல் சொல்றாங்க. ஒருத்தன் சொல்றான், எனக்கு கூட முத முதல்ல தூக்கு தண்டனை தான் கொடுத்தாங்க, நான் செஷன் கோர்ட்டு வழக்குல இப்படிதான் எனக்கு தீர்ப்பாச்சு, நான் ஹைகோர்ட்ல போய் அப்ளை பண்ணேன், மேல்முறையீடு பண்ணேன், அப்புறம் அவங்க எனக்கு ஆயுள் தண்டனையா குறைச்சிட்டாங்க, இப்ப நான் ஆயுள் தண்டனை கைதி தான், நன்னடத்த காரணமா நான் விடுதலை ஆனாலும் ஆகலாம், உனக்கு மட்டும் என்னப்பா ஆயுள் தண்டனை கொடுத்துருக்குறாங்க, நீ லீவ்லாம் எடுக்காம இருந்து நன்னடத்தையில ஒழுக்கமா இருந்தீன்னா ஒரு 8ல இருந்து 10 வருஷத்துக்குள்ள உன்னை விடுதலை பண்ண கூட வாய்ப்பு இருக்கு, ஆனா உன் இளமை காலம் வாலிப காலம்லாம் சிறையிலேயே போயிடும், நீ எதுக்கும் அப்பீல் பண்ணு, மேல அப்பீல் பண்ணு. எல்லாரும் இதே தான் சொல்றாங்க. எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு உபதேசமும் மேல அப்பீல் பண்ணு, மேல அப்பீல் பண்ணு, இதே தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவனுக்கு எப்படி அப்பீல் பண்றது, காசு வேணுமே, அப்பா அம்மா ரொம்ப வயசானவங்களாச்சே, முடியாதவங்களாச்சே, எப்படி பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருக்கும்போது பொண்ணு அவங்க அப்பாவோட வந்து அந்த சிறையில பாக்குறா. பார்த்துட்டு நான் பண்றேன் அப்பீல் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணோட அப்பா சொல்றாரு. சரி, அப்படியே அப்பீல் பண்ணி நான் வந்து விடுதலை ஆகல, எனக்கு ஆயுள் தண்டனை உறுதியாயிடுச்சுன்னு என்ன பண்ணுவ அப்படின்னு முத்து கேட்கறான். உடனே பொண்ணு சொல்றா, அவங்க அப்பா மூலியமா முத்துக்கு தகவல் சொல்றா.
பா, அவர் எவ்வளோ நாள் ஆனாலும் ஜெயில இருந்து வர வரைக்கும் நான் காத்துட்டு இருக்கிறேன் அப்படின்றான். முத்துக்கு இந்த ஒரு சிறை வாழ்க்கையிலையும் ஒரே ஒரு ஆறுதல் மருந்தா இருந்தது வந்து பொண்ணு மட்டும்தான், அவளுடைய நினைப்பு மட்டும்தான். சரி, அவளை நினைச்சுக்கிட்டே வாழ்ந்துடலாம் அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்கிறான். கனவு மீண்டும் அவனுக்கு வருது. இப்போது தெளிவான ஒரு முகம், அந்த பொண்ணுக்கும் இவனுக்கும் திருமணம் ஆன மாதிரியும் அவங்க ரெண்டு பேருக்கும் முதல் இரவு நடக்கிற மாதிரி ஒரு கனவு வருது. நான் உன்னை நினைச்சுக்கிட்டு தான் இந்த சிறை கம்பியெல்லாம் நான் தொட்டு தொட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்றான். உன் விரலாதான் அதை நினைச்சேன் அப்படின்றான். உடனே பொண்ணு கேட்கறா, என் விரலு அவ்வளோ முரடாவா இருக்குன்னு. மறுபடியும் பார்த்தா காவலர்கள் அவனை வந்து எழுப்புறாங்க. எழுப்பிட்டு அவனை கூப்பிடுறாங்க, பாப்பா போலான்ட்டு. எங்க சார் அப்படின்றான். வாயாம் சொல்றேன் நானு அப்படின்றாங்க. அவங்க முகத்துல சந்தோஷமும் தெரியல, துக்கமும் தெரியல. சரி என்னாச்சோ ஏதாச்சோ, சரி அவங்க கூட போவோம், நமக்கு என்ன தீர்ப்பு வந்திருக்கு தெரியலன்னு சொல்லிட்டு அவனும் இவங்க கூடயே போறான். போனா இவனை கூட்டிட்டு போயிட்டு தூக்கு தண்டனை கைதிகள் அடைக்கக்கூடிய வளாகத்துல ஒரு ஜெயிலுக்குள்ள லாக்கப்ல இவனை அடைச்சிடுறாங்க. சார் என்ன சார் என்ன சார் என்ன சார் அப்படின்னு பதறான். யார் பதறது? முத்து. பதற்றமா கேட்கறான். கேட்கும்போது அப்பதான் சொல்றாங்க, நீ மேல அப்பீல் பண்ணல, ஹைகோர்ட்ல தீர்ப்பாயிருக்கு, நீ பண்ண கொலைக்கு இந்த தண்டனை போதாதான், ஆயுள் தண்டனை தூக்கு தண்டனை தான் உறுதியாயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவனுக்கு உலகமே இருண்டு போச்சு. யாரோ ஒருத்தர் சொன்னாங்களே நிரபராதிகள் தண்டிக்கப்பட மாட்டார்கள் என்று, ஐயோ இது என்னது இது, ஆனா நான் ஒரு பாவமும் செய்யலையே, ஆயுள் தண்டனையில இருந்திருந்தாவது 8 வருஷத்துல நான் வந்து போயிருப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு அவன் தன்னை நினைச்சு வேதனைப்படுறான். அந்த கணமே அவன் இறந்து போனதாகவே அவன் உணர ஆரம்பிச்சிடுறான். இப்படி ஒரு சிலர் வந்து தண்டனை பெறுகிறார்கள். எதற்காக பெறுகிறார்கள்? இதை போல அப்பாவித்தனமா சில வழக்குகள்ல மாட்டிக்கிட்டு தண்டனை பெறுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய டாக்டர் கலைஞர் அவர்கள் இந்த கதையினை முடிக்கிறார். மீண்டும் ஒரு சிறந்த சிறுகதையுடன் இணைவோம். நன்றி, வணக்கம்.